அமைதியா இருந்தா.
நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க பேசுறது தெரியும். வணக்கம். குறிஞ்சி கழகு மலை, மலைக்கழகு முருகன், முருகனின் பிதாவோ சிவன், சிவன் ஏறுவதோ ரிஷபம், ரிஷபத்தை படைத்தவர் பிரம்மா, பிரம்மாவின் நாவில் குடியிருப்பதோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதோ கலகம், கலகத்தில் பிறந்தவன் தக்கன், தக்கனின் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கையில் இருப்பதோ கபாலம், கபாலத்துக்குரியவன் அரக்கன், அரக்கன் செய்வதோ அக்கிரமம், அக்கிரமத்தை அழிப்பது சக்கரம், சக்கரத்துக்குரியவர் திருமால், திருமால் மார்பில் குடியிருப்பதோ மகாலட்சுமி. அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயார் புரிந்த இச்சபைக்கு என் முதற்கண் வணக்கம். இந்நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு வாக்கப்பட்டு அபிராமி என்ற பெயர் பெற்று யாதொரு குறையில்லாம வாழ்ந்துட்டு வர இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய ஏண்டா அழகு.
போட்டிக்கார பையன் சாப்பிடா,
டேய் டேய் நில்லு. இன்னொரு வராத உன் வாய். டேய் என்னடா சொன்ன?
போட்டிக்கார பையன் சாப்பிடா.
டேய் யாருடா அவங்க?
அவங்க தான் முதல் தெய்வம் அப்பா அம்மா.
அப்பா அம்மா.
ஆ
டேய் நீ இல்லாம ஆட்டாடலாம், நான் இல்லாம ஆட்டாடலாம், இருக்கிற 15 பேர் இல்லாம ஆட்டாடலாம், அவங்க 2 பேர் இல்லைனா
ஆ ஆமா. ஆ ஆ ஊர்ல ஒருத்தர் தான் வாங்கி ஆடணும்.
டேய் அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேளு.
ஓ இவ்வளவு தானே?
இவ்வளவுதான்.
அனாத
ஏய் புறம்போக்கு.
வரும்போக்கா? ஆமா, என் மேலதான் மிஸ்டேக்கு. நான் அனாதன்றதுக்கு அனாதன்னு சொல்லிட்டுக்கிறேன். அனாத அனாத அறியாத பையன் தெரியாம செஞ்சுட்டா நீ தான் என்ன மண்ணி அடிக்கணும்.
ஐயா மண்ணு அடிக்கல, சிமெண்ட் அடிக்கல, என்ன அப்புறம் என்ன?
ஆ நீ தான் மன்னிக்கணும்.
ஐயா நம்ம யார் எந்த தவறு பண்ணாலும் இருக்காங்க பாரு.
ஆ ஆ சொரச்செடி
ஏய்
இல்ல தலைவாணி நல்லா அவங்க பார்த்துப்பாங்க.
கலைவாணி அவங்க தானே.
போயிட்டு வா.
டேய் எங்கடா இருக்காங்க.
அந்த கலைவாணி கட்டத்துமா விட்டுக்கலாமா?
அவ பார்த்து என்ன தராளோ அதை அப்படியே வாங்கி வச்சுக்கோ.
ஆ. அப்படியா? ஓ.
டேய் இங்க வாடா.
என்ன?
எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வர என்னப்பா கதை?
ஆ. எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுல சண்டை நடக்குதேம்மா.
ஏன்பா
எங்க வீட்டை மோசடி பண்றாங்கம்மா, மோசடி எங்க வீட்டை நானும் என் தங்கச்சி ரெண்டே பேரு.
ஒண்ணுமே கேட்கலடா. டேய் வாய் மேலே போடுவேன்.
ஓ. என்ன?
இரண்டே பேரு.
ரெண்டு பேரு. என் தங்கச்சி வீட்டில் விட்டுட்டு நான் ஒரு 6 மாசமா நாடகத்துக்கு கிளம்பிட்டேன்.
தெரிஞ்ச கதை தானே?
நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா எங்க வீட்டில் ஒரு சின்ன ஒட்டு தென்னை ஒன்று.
வீட்டுக்கு வந்தா சரி
அந்த ஒட்டு தென்னையில பச்சை கித்த கட்டிட்டு மாங்கொத்து சொருவிட்டு எங்க தங்கச்சிக்கு டிஃபன் சுட்டு தராங்க, தோசை சுட்டு தராங்க, இட்லி சுட்டு தராங்க, நாஷ்டா சுட்டு தராங்க, வாழைப்பழம் சுட்டு தராங்க,
கட்டிட்டு டிஃபன் சுட்டு தராங்க, தோசை சுட்டு தராங்க. சரி.
சுகர் மாத்திரம் தராங்க.
டேய் இங்க வாடா.
என்ன
ஆமா, தப்பா சொல்லிட்டேன்.
வாழைப்பழம் கூட உனக்கு சுட்டு தருவாங்க.
அதான் தப்பா சொல்லிட்டாப்ல.
புட்டு தராங்க, இத்தனை அது ஒன்று தராங்க. என்ன மட்டும் வெளியே போட வெளியே போடன்னு தெத்திடுறாங்க. ஏன் அதை ஒரு தென்னை மலை உட்கார வச்சுட்டு பச்சை கித்து கட்டுறாங்களே, என்ன ஒரு தென்னை மலை உட்கார வச்சுட்டு ஒரு காஞ்சி கித்து கட்டக்கூடாது?
நீ தப்பா சொல்லிட்ட.
டேய் ஏய் லூசு, எப்பேற்பட்ட விஷயம் இது?
என்ன
இது எப்படியாடா சொல்லுவேன்?
என்ன?
டேய் உன் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டாடா, வயசுக்கு வந்துட்டாடா,
ஓ. என்னது
வயசுக்கு வந்துட்டாடா.
வயசுக்கு வந்துட்டாளா?
ஆமாடா.
அவ யார கேட்டுக்கணும் வந்தா?
எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
இந்த ஊரு நாட்டாமக்கார கேட்டுக்கணும் வந்தாளா?
சூப்பர் பாக்குற.
இல்ல இந்த ஊரு தலைவரை கேட்டுக்கணும் வந்தாளா? இல்ல ஒரு அண்ணன் இருக்கிற என்ன கேட்டுக்கணும் வந்தாளா? அவ எப்படி வந்தா எனக்கு சொல்லு.
டேய் கேட்டு வர விஷயமாடாது, போடுவேன் தலைமலையை.
என்ன? என்ன?
டேய் உன் தங்கச்சி கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிட்டாடா.
ஓ. ஆ. அது பருவமும் கிடையாது கருவமும் கிடையாது. எனக்கு நல்ல வெள்ளை வரையா சொல்லு.
டேய் வெளாவரியா சொல்லணும்.
ஓ. ஆ.
இப்போ உனக்கு தெளிவா சொல்றேன், இதுல புரிஞ்சுக்கோ.
ஆ.
டேய் உன் தங்கச்சி பெரிய மனுஷி ஆயிட்டாடா, பெரிய மனுஷி ஆயிட்டா.
சத்தியமா கிடையாது. வீட்டுக்கு பெரிய புள்ள நான் தான்.
திரும்ப திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு.
எங்க வீட்டை வந்து பாரு, ரேஷன் கார்டில் என் பேர் தான் முதல்ல இருக்கும்.
நீ வேற லெவலு போ.
அதுக்கப்புறம் தான் என் தங்கச்சி பேரு ரெண்டாவது இருக்கும்.
டேய் எந்த பாவிடா உனக்கு ரேஷன் கார்டு கொடுத்தான்? டேய் காலையில 2000க்கு வைக்கிறேன், சாயந்தரம் 5000க்கு மூட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில வெட்டிக்கார் கிட்ட 15,000க்கு நிக்குது.
வட்டி முதலமா எனக்கு நல்லா வெள்ளை வெறையா சொல்லுமா.
ஆமா.
ஓ.
டேய் உனக்கு என்ன சொன்னாலும் புரிய போறது இல்ல.
ஆ ஆ ஆ.
டேய் செய்முறை சொல்லுறேன், அதையாச்சும் கரெக்டா கேட்டுக்கோ. டேய் உன் தங்கச்சி தனியா படுக்க கூடாது, அவ கூட உலக்கைய போட்டு படுக்க வைக்கணும்டா.
ஏ ஏ ஏன் ஏன் என் தங்கச்சி நான் அண்ணன் உலக்க போட்டு படுக்க சொல்றேன்.
என்னடா?
உலக்க மாரி ஒரு அண்ணன் இருக்கிறேன், என்ன போட்டு படுத்தா என்ன?
டேய் நான் எப்படி இருந்தா?
ஜாட்டி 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 கொஞ்சம் ஜாட்டி.
ஏய் மூதேவி, உன்னை கூட போட்டு படுப்பாங்களா?
ஓ
ஏய் அதெல்லாம் விட்டு தள்ளுடா.
ஆ
ஏண்டா உன் தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய எல்லாம் செஞ்சியாடா?
ஏம்மா, என் தங்கச்சிக்கு என்ன எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க?
என்னடா?
எங்க சொந்தக்காரலா சோப் டப்பா எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க.
என்னது? சோப்பு டப்பா தராங்க.
மூஞ்சில போடுவாங்கல்ல பகுட்ரு,
டேய் மூஞ்சில அடிச்சுனா பவுடரே போட மாயிடுவேன்.
என்ன
பவுடரா?
பகுட்ரு எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க.
டேய் பவுடரா?
பவுட்ரா மூஞ்ச பார்ப்பாங்களே கன்றா எடுத்து வந்து வைக்கிறாங்க.
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி
ஏய் அண்ணாடி, அண்ணன் சொல்றாரு பாருடா,
என்ன
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி
கண்ணாடிடா.
அண்ணாடியா
கண்ணாடி இல்ல கண்ணாடி.
ஆ
அதே தந்து வைக்கிறாங்க.
ஆ
இப்படி இப்படி வருவாங்களே அந்த ஜீப்பு கொண்டு வந்து வைக்கிறாங்க.
சோப்பு
ஜீப்பு கூட வைக்கிறாங்களாடா?
6 மாசமா கூத்தாச்சு. என் தங்கச்சிக்கு நான் எதுவுமே எதுவுமே வைக்கல.
அடா பாவி, வாங்குற சம்பளத்துல என்னதான்டா பண்ற?
நான்
ட்ரெஸ்
மொத்தத்தை எத்துமே கனரா பேங்க்லையும் இந்தியன் பேங்க்லையும் போடுறேன்.
ஃபுல்லாக கேட்டு தான்.
ஏண்டா அழகி, கிட்ட வாடா.
என்ன என்ன ஓ
ஏய் அடிச்சுட்டேன்னு மன வருத்தப்படாத.
ஆ
கம்பெனில குடும்பத்தை காப்பாத்துற ஒரே நல்ல புள்ள நீ மட்டும்தான்டா, வேற
ஆமா
சத்தியமா நீ தான்ப்பா டைலாக்
யாருமே கிடையாது.
ஆ
நல்ல புள்ளைய பேங்க்ல போடுற பத்தியா?
ஆ
எப்படா எடுக்க போற இந்த காசெல்லாம்?
கனரா பேங்க்னா ஏரிக்கார மேல வெள்ளைக்காரனை வச்சுன்னு இருப்பாங்க.
50 ரூபா கொடுத்தா சொல்லவே மாட்டீங்க. எங்க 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 பார்த்த சாமி?
வெள்ளைக்காரன் வச்சிருப்பாங்கன்னா ஏறிக்கிற வேலை
சாமி எங்க பார்த்தாப்புல?
அதான் கனரா பேங்க்கு. இந்தியன் பேங்க்னா மத்தியானம் 12 மணிக்கு திறப்பாங்க,
காலையிலே வந்துடுவாங்க.
தலா வேற லெவல்.
வெள்ளானா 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 கால் அது தப்பு.
நைட்டு 10 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க.
இது வெள்ளானா காலை சொல்றது வருது. வெள்ளானா சொல்லணும்.
இது ரெண்டுத்துல தான் எதுவுமே போட்டு வச்சுக்கிறேன்.
டேய் இது ரெண்டுத்துல தான் போட்டிருக்கேன்.
ஓ ஆ பொட்டாசி 3ஆம் தேதி மட்டும் எடுக்க போறேன்.
எப்பப்ப எடுக்க போற? உனக்கு அப்படியே கட்டு கட்டா தருவாங்கடா உனக்கு.
தல ஞாயிற்றுக்கிழமை வந்துரு தல.
டேய் இங்க வாடா.
மூணாம் சனிக்கிழமை இந்த வாரம் இந்த மாதம்
ஆ
அதெல்லாம் கூட நான் விட்டுடுவேன்.
சரியில்லை.
ஆ
மூணாம் சனிக்கிழமை
ஏண்டா
ஆ
ஞாயிற்றுக்கிழமை தான் வருது.
இன்னைக்கு சென்னை நாடகம், சீக்கிரமா வாடானா நைட்டு 7 மணிக்கு வர.
ஆ ஆ ஆ அவர்கிட்ட இருந்தா எம்மா பண்ணுறது வாத்தியார் கூட்டிட்டு என்ன பண்ணுறது?
எங்கடா போன? ஏய்
ஓ
டைலாக் மறந்துட்டா போல உடுப்பா.
ஆ
ஏய் சைலண்ட் சைலண்ட்.
ஏம்மா
அது சைலண்ட் சைலண்ட்.
டேய் அழுகிறத பார்த்தாலே பயமா இருக்குடா.
ஏய் பெங்கில் மாமா, ஏய் மாமா, ஏய் அங்கிள் இங்க வா.
ஓ
வாங்க. நாங்க ஸ்டார்டிங்ல இருந்து தான் உட்காந்துக்கிறோம்.
வீட்டுக்கு நீ போலையாமே? என்ன நீ வீட்டுக்கே போலையாமே?
ஏய் இங்க வாடா.
மெட்ராஸ்ல என் மச்சான் சித்தரும்பு கட்சி செத்துட்டான்.
வீட்டுக்கு ஏன் போவாங்க? இன்னைக்கு நாளைக்கு வந்து விடுவோம். இப்போ இல்லை, அருமாருமா
ஏப்பா என்ன கடிச்சு செத்தா?
வரவே இல்லையா? என்ன என்ன கதை? என்ன
சென்னை.
ஆ ஏன் அங்கே வேற வீடு அது.
ஏய் என்ன கடிச்சிட்டா செத்தா?
நீ தான் போகலன்னு சொன்னாங்கன்னா
ஏய் வாடா.
மயிரம்
ஏண்டா அழகு?
என்ஜாய் பண்ணு. நாளைக்கு வீட்டுக்கு வா. வர மாட்டியா?
வாய் அவனோ
வருவேன், நான் வருவேன்.
ஏண்டா அழகி, இங்க வாடா.
ஆ ஏம்மா ஆ
என்னுடைய கணவரோ நாட்டு மக்களின் நலனுக்காக காசி யாத்திரை சென்றிருந்தார்.
ஆமா.
சென்றவர் இன்று வரை வரவில்லை. ஏண்டா, என்னுடைய இரு பிள்ளைகளும் பட்டப்படிப்பிற்காக. அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா. ஏண்டா, என்னுடைய இரு பிள்ளைகளும் பட்டப்படிப்பிற்காக தாயகம் அனுப்பி.
சைலண்ட் சைலண்ட். அண்ணா அமைதியா இருங்கண்ணா, பேசுறது கேட்கல.
ஏண்டா பிள்ளைகள் இல்லை, கணவர் இல்லை என்ற
நீங்க அமைதியா இருந்தா நல்லா இருக்கும்.
எதுவுமே ஒர்க் ஆகல.
ஏண்டா சீக்கிரமாக செய்யற ஆடலுடன்
ஏய், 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 ஏய்.
அடங்குறியாடா? எங்கடா அடங்குறியாடா? டேய், இங்க வாடா. தலையில ஒரு வாய் அப்படி ஏய், வந்த பெண்கள் ஆடியது என்ன நாட்டியம்? நீ ஆடுறது என்னடா நாட்டியம்?
அவங்க ஆடுறது பரதநாட்டியம், நான் ஆடுறது வர்த்தகரி.
நீ ஆடியதுடா பல்லு மலை போடுவேன்.
என்ன?
வர்த்தக்கரியம்.
ஆ ஆ
ஏய், வந்த பெண்கள் ஆடினார்களே தவிர ஒருவரும் வாய் சிக்கவில்லையே.
ஆ 2 கிலோ பட்டாணி வாங்கி கூட அம்மா அம்மனு மொழுகுன்னு போவாங்க.
யார் காசுலப்பா?
உன் கணக்குல தான்.
ஏன் கணக்குலையா? டேய், இங்க வாடா.
ஓ என்ன?
பெண்களை கூப்பிட சொன்னா அதுக்கான ஏற்பாடு எல்லாம் மொத்தம் பண்ணிட்டியா?
ஓ, எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
எங்க இருந்து கூப்பிட்டுருக்க?
எங்கிருந்து என்னது?
டேய், வாயில அடிச்சிருவோண்டா.
ஆ ஆ ஓ
செஞ்சில இருந்து. ஏய், எங்கேயோ இருக்க செஞ்சில இருந்து கூப்பிட்டுருக்க.
ஆ ஆகட்டா.
பக்கத்துல எங்க கூப்பிட்டுருக்கியாடா?
ஈப்புறத்துலேருந்து
விழுப்புரம் பக்கத்துல இருக்கு.
அதை வச்சுட்டேன் பாரு. ஆடு ஆகட்டும்.
எவ்வளவுடா?
ஆ ஏய்! ஐயோ அம்மா! ஐயோ!
வணக்கம் பெரியவரே.
ஆமா.
அம்மா, மரக்கா சூத்தி வந்துக்கிறாடி அம்மா. ஓ, எந்த கடையில அரிசி வாங்குறாளோ, இவன் கையால தான் சாப்பிட்றாளோ, இல்ல மம்சாலத்தான் வாரி கொட்டிக்கிறாளோ?
ஆமாண்டா.
நல்லா 75 பஸ்தா மறிக்கிறாடி அம்மா. ஊர்ல போடுற கோழி கறி குழம்பு மட்டும்தான் ஏத்துக்குது, நம்மளுக்கு என்னமோ ஏத்துக்க மாட்டுது. நம்ம மனசுல கல்லு கவலை எதுவும் கிடையாது.
ஃபோன் மட்டும் கொடு, நீ போ.
இவ மனசுல 5 ஏக்கர் வீடு கட்டி வச்சுக்கிறா பாருக்குது.
ஏன் இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, போய் உட்காந்துருக்கா.
வணக்கம் பெரியவரே.
டாடி வந்தோன்னே போ போ போ. இன்னும் வரல, போ.
திட்டமான வேலை. உன்னை எதுக்கு வர வச்சுக்கிறது?
டேய் டேய், வேற எப்படிடா கூப்பிடணும் உன்னை?
ஆ ஓ
வேற எப்படி கூப்பிடணும்?
லேட்டஸ்ட் மாடலா கூப்பிடு.
லேட்டஸ்ட் மாடலாவா?
ஒரு கூக்கல் ஒரு கித்தல் அப்படின்னு கூப்பிடு.
அப்புறம் அப்படியா? வணக்கம் மாமா.
இது சூப்பர்.
ஐயா, யாரும் உங்க அம்மா சூப்பர் இல்ல, உங்க அம்மா நல்லா இருக்கிற வீடு வரதுக்கா?
ஓ ஆ எங்க அம்மால தராடி.